Hi friends, welcome to T S jewellery. Video ஃபுல்லாமே டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு டிசைனில் வந்த இந்த டாலர் செயின் தான். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் செயின் போட்டிருக்கோம். கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். டாலர் பாருங்கள், நியூ டிசைனில் வந்திருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கு ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு இருக்கிற பீகாக் டாலர் வித் அரும்பு செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுலேயே அழகான டிசைனு, நடுவில் மட்டும் கல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. கோல்டில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் வச்சுருப்பீங்க, ஃபஸ்ட்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு டாலர் செயின் மட்டும் நம்ம போட்டுக்கணும், சிம்பிளாக போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். மயில் வச்ச மாதிரி, மயில் இல்லாத மாதிரியும் கூட நிறையா டிசைன் காட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மயில் வச்சிருக்குது, நடுவில் ஒரு அழகான ரூபிக்கல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயினுங்க. எழுநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Lotus chain twenty four inches போட்டிருக்கோம். ஐம்பொனில் வர்றதுனால உங்களுக்கு ரியல் கோல்டு லுக் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நடுவில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அழகான டிசைன், கீழே ஹேங்கிங்கோடு வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆன்டிக் கலரில் இருக்குன்னே ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அந்தளவுக்கு ஆன்டிக் லவர்ஸ் இருக்காங்க. எனக்குமே ஆன்டிக் கலர்னால் அவ்வளோ பிடிக்கும். நம்ம ஒரு காட்டன் saree இல்லாட்டினா சுடிதார் எல்லாத்துக்குமே ஆன்டிக்கில் போட்டுட்டோம்னா ஒரு யூனிக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். லக்ஷ்மி set, but eighteen inches செயினுங்குது. லக்ஷ்மி பெண்டன்ட்டுமே ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது. இதுவுமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் ஒரு அழகான டிசைனு, இதுவுமே லக்ஷ்மி தான், ஆன்டிக்கில் வர்றது தான். Eighteen inches chain, box chain போட்டிருக்கோம். நம்ம பெண்டன்ட்டை தனியாக கலட்டிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வருது. நடுவில் இருக்கிற லக்ஷ்மியோட டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வந்துடுது. சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஐம்பொன் டாலர் செயின் பார்த்துட்ருக்கோம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற இந்த we shape ஐம்பொன் dollar with twenty four inch chain போட்டிருக்கோம். இதுவுமே சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா தசாவதார செயின்னு சொல்லுவாங்க, உருட்டு செயின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பார்க்குறதுமே ஐம்பொன் டாலர் தான். இதில் கல் வந்து நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. கையிலே செய்யறது, ஹேண்ட்மேடு. பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னா அரும்பு செயின், நல்லா பட்டை செயின், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டிருக்கோம். எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். தங்கம் மாதிரியே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நியூ டிசைனில் வருதுங்க. இது அழகான டிசைனு, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது நம்மக்கிட்ட. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த மயில் டாலரை நீங்கள் வாங்கிக்கலாம். நடுவில் நல்ல ஓவல் ஷேப்பில் பெரிய சைஸ் கெம்பு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.